தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு வழங்கும் பரிசு என்ன தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு ட்ரம்ப் வழங்கும் பரிசு என்ன தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அமெரிக்காவின் 47வது குடியரசுத் தலைவராக ட்ரம்ப் பதவியேற்கிறார். இவர் 45வது குடியரசுத் தலைவராக ஏற்கனவே பதவி வகித்துள்ளார். 4 ஆண்டுகள் பதவி வகித்துள்ளார். 46வது குடியரசுத் தலைவர் பதவிக்கு நடைபெற்ற தேர்தலில் ஜோ பைடனிடம் இவர் தோற்று போனார். மீண்டும் இவர் 47வது குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து கமலா ஹாரிஸ் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வழக்கமாக 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜனவரி மாதம் 20ஆம் தேதி குடியரசுத் தலைவர், புதிய குடியரசுத் தலைவர் பொறுப்பேற்பார். அதேபோன்று இந்த முறை ஜனவரி மாதம் 20ஆம் தேதி புதிய குடியரசுத் தலைவர் பொறுப்பேற்கிறார். ட்ரம்ப் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அவர் பொறுப்பேற்க உள்ளார். இந்த விழாவில் இந்தியாவை சார்ந்த 2 பேருக்கு அழைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதானி குடும்பத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது அழைப்பு. அவர்கள் அங்கே பங்கேற்க உள்ளார்கள். இந்த விழாவில் 50,000 பேர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு ட்ரம்ப் ஒரு அருமையான ஒரு பரிசை வழங்க உள்ளார். ஆம், அது என்ன பரிசு என்றால் 50,000 பைபிள்கள் வழங்க திட்டமிட்டுள்ளார். ட்ரம்ப் இறை நம்பிக்கை உள்ளவர். அவர் யோவானின் நற்செய்தியையும் ரோமருக்கு எழுதிய திருமுகத்திலும் நிறைய ஈடுபாடு அவருக்கு உண்டு. ஆக அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த புதிய ஏற்பாடு பைபிள் 50,000 பைபிள்கள் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. தைரியமாக மத சம்பந்தப்பட்ட ஒரு நூலை புதிய குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு அமெரிக்க அதிபர் வழங்குவது மகிழ்ச்சிக்குரிய செயலாகும், வரவேற்கத்தக்க செயலாகும். ஆகவே அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் அவர்களுக்கு நாம் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.